இந்த நாட்டிலே என் பிணம் தூக்கிலே தொங்கும் போது கூட நான் துவண்டு விடாமல் புன்சிரிப்போடு செல்ல தயாராக இருக்கிறேன். என்னுடைய பிணத்தின் மீது என்னுடைய இஸ்லாமிய மக்களின், பிற்படுத்தப்பட்ட மக்களின், தாழ்த்தப்பட்ட மக்களின் பிறப்புரிமை கிடைக்கிறது என்றால் அதற்கு பிணமாக தொங்க நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லிக் கொள்கிறேன். எந்த ஒரு சமுதாயம் உன்னை தீண்டத்தகாதவனாக, சூத்திரனாக்கி, வேசி மகனாக்கி, தீண்டத்தகாதவனாக்கி, உன்னை கோயிலுக்குள் வரக்கூடாதவனாக்கி தூர வைத்திருக்கிறார்களோ, தங்களுடைய கோயிலை பார்ப்பனர்கள் காப்பாற்றிக் கொள்வதற்காக உன்னை சகோதரனா நினைச்சு நான் பாரு, இவர் ஒரு தீண்டத்தகாத இது குடிங்க, வாய் வச்சு சும்மா குடிங்க. இதையே நான் ஒரு முஸ்லீமு, நான் குடிக்கிறேன். இதை சங்கராச்சாரியார் செய்து விட்டால் உங்கள் இந்து மதத்தை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக. இவன் தொட்டால் தீட்டு பட்டால் பாவம் என்பதை சொந்த சகோதரனாக கருதுகிற நான் வேண்டுமா? உன்னை இன்னும் தீண்டத்தகாதவனா வச்சுட்டு வேசி மகனா வச்சு தாசி பிள்ளையாக கூறிக்கொண்டிருக்கிற அவன் வேண்டுமா என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். எனக்கு இவர் தொட்டாலும் தீட்டில்லை, இவர் தொடாவிட்டாலும் எனக்கு உண்மையாலுமே அப்பதான் தீட்டு. இதையே உங்க சங்கராச்சாரியார் பக்கத்துல இவர் உட்கார்ந்துருவாரா?